முழுமை அறிவு வகுப்புகள்ல வந்து வெள்ளிமலையில இயற்கையான ஒரு சூழல்ல வைணவம் குறித்து நீங்க தொடர்ந்து நீங்க வகுப்பு எடுக்கிறீங்க இல்லையா? அந்த அனுபவம் எப்படி இருக்குது?
பிரபந்த வகுப்பு அப்படின்னு ஒண்ணு ஆரம்பித்ததனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த வைணவ இலக்கிய வகுப்புகள். பிரபந்த வகுப்புகள் ஆரம்பிச்சது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு கூட நினைக்கிறேன், முன்னாடி பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். நண்பர்கள் எல்லாருமா சேர்ந்து பிரபந்தத்துக்கு ஒரு உரை, நீங்க சும்மா அதை சொல்லுங்க, உங்க இதுக்கு சொல்லுங்கன்னு சொல்லி அப்படி ஒரு விளையாட்ட ஆரம்பிச்சதுதான். ஏன்னா 23ல ஆரம்பிச்சோம்னு நினைக்கிறேன் இல்லையா, 23 ஜனவரியில. யாராவது ஒருத்தர் 23 டிசம்பர் 22 டிசம்பர்ல என்கிட்ட வந்து நீ அடுத்த வருடத்திலிருந்து பிரபந்தத்துக்கு உரை சொல்லுவேன்னு சொல்லியிருந்தேன்னா நான் சிரிச்சிருப்பேன், அதுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனா அது 23 ஜனவரியில இருந்து அது அப்படி நிகழ்ந்துருச்சு, இன்னை வரைக்கும் போயிட்டு இருக்கு. அப்ப அதை தொடர்ந்து வாசிச்சு அதற்கு சொல்லிட்டு இருக்கு. அப்போ காவிய முகாம்ல வந்து பக்தி இலக்கியம் குறித்து ஒரு அரங்கு நீங்க எடுங்கன்னு ஜெயமோகன் கேட்டீங்க. அப்ப நான் பிரபந்தத்திலிருந்து சில பாடல்களை எடுத்து அதை அடிப்படையாக வைத்து, அதே மாதிரி திருமுறைகள்ல இருந்தும் பாடல்களை எடுத்து, அப்புறம் நமக்கு பக்தி இலக்கியம்னு சொன்னா எல்லாருமே எழுதியிருக்காங்க. இப்ப சீரா புராணம், தேம்பாவாணி, இவருடைய குணங்குடி மஸ்தானுடைய பாடல்கள் அப்படின்னு சொல்லி நம்முடைய பக்தி மரபுங்கிறது வந்து தமிழ்ல பக்தி மரபுங்கிறது ரொம்ப செழிப்பான ஒன்று, எல்லாருக்குமா இருக்கக்கூடிய. ஆகவே அதை எல்லாத்தையுமே கலந்து ஒரு அரங்கு அங்க அது முடிஞ்ச உடனே ஜெயமோகன் என்கிட்ட கேட்டது, நீங்க ஏற்கனவே இது பிரபந்த வகுப்பு எடுக்கிறீங்கல்ல? ஆமா, ஆன்லைன்ல போயிட்டு இருக்கு சார். நீங்க அதை ஏன் நம்ம இதுல எடுக்கக்கூடாது வெள்ளிமலையில அப்படின்னு கேட்டார். ஆர்வமா வருவாங்களா சார்னு கேட்டேன். நான் எப்போதுமே வந்து ஒரு டவுட்டிங் தாமஸ் தான். எடுத்த உடனே ஒரு ஐயம் தான் எனக்கு வரும், சந்தேகம் தான் வரும். உடனடியா அவர்கிட்ட சந்தேகத்தை, ஜெயமோகனுக்கு வந்து சந்தேகமே கிடையாது. அவர்கிட்ட நீங்க பேசுனீங்கன்னா ரொம்ப அவருக்கு சந்தேகமே கிடையாது. இப்ப திடீர்னு அவருக்கு தோணிருச்சு ஏதாவது ஒண்ணுன்னா உடனே அவர் அதை வேகமா அதனுடைய the bright side of இது அந்த தாட் அதுலதான் அவர் ரொம்ப வேகமா போவார். அப்படிலாம் இல்லை, நீங்க என்ன நினைச்சீங்க, இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இன்னும் இது பாடிட்டு இருக்காங்க, திருப்பாவை பாடிட்டு இருக்கிறாங்க, நிறைய பேர் வீட்டுல மனப்பாடமா சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதை பண்ணிட்டு இருக்காங்க, அதை பண்ணிட்டு இருக்காங்க, எப்படி வந்து தமிழ்நாட்டுல அப்படி ரொம்ப வேகமா அவரு அந்த வாய்ப்பு எல்லாத்தையும் போய் ஒவ்வொன்றையா சொல்லி இப்படிலாம் பண்ணி, சரி சார் இப்ப பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னேன். அப்ப அதுக்காக எப்படி அதுக்கு ஒரு பாடத்திட்டம் வேணும் இல்லையா? ஏன்னா 4000 பாடல்களையும் நீங்க நம்ம வந்து 3 நாட்கள்ல சொல்லிட முடியாது. ஏன்னா வர்றவங்கள எத்தனை பேர் அதை ஏற்கனவே வாசித்தவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. 3 சவால்கள் நம்ம முன்னாடி. ஒன்று என்னவென்றால், இதுவரை பக்தி இலக்கியமே வாசிக்காதவர்களும் அங்கு வரும் வாய்ப்பு அதிகம். சரி, என்னதான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோமே அப்படி நினைச்சு வரக்கூடியவர்கள் அங்க இருப்பாங்க. இரண்டாவதாக இருக்கக்கூடியவர்கள், தமிழ்ல பிரபந்தம் குறித்து மத ரீதியாக, அப்படி மத ரீதியாகன்னு சொல்லும்போது அது ரொம்ப ரொம்ப வேற வித்தியாசமா தோணுது. நான் சொல்லும்போது மரபு ரீதியாக நீங்க வந்து அந்த நிறைய ஆட்கள் அதை பேசி நம்ம கேட்டிருக்கிறாங்க இங்க. அப்படியான கருத்துக்கள் நிறைய இருக்கு. நீங்க பிரபந்தத்துக்கு உரை வந்து போட்டீங்க அப்படின்னா ஊவே மரபுல வரக்கூடிய அத்தனை பேர், உபய வேதாந்த மரபுல வரக்கூடிய அத்தனை பேர் அதுல பேசியிருப்பாங்க, அதுக்கு விளக்கம் பேசியிருப்பாங்க. அந்த விளக்கத்தை கேட்டவர்களும் வருவார்கள். மூன்றாவதாக வரக்கூடியவர் இந்த இதில ரொம்ப படித்து கூடுதல் தகவல்கள் நமக்கு தேவைப்படலாம். அதாவது இதே தொடர்ந்து ஒரு உதாரணம் சொல்லணும்னா பாண்டிச்சேரி ஹரிகிருஷ்ணன் இருக்கார். அவங்க தாத்தா அப்பா காலத்திலிருந்து வீட்டுல பிரபந்த பாராயணம் பண்ணக்கூடிய குடும்பம் அது. அவர் வந்து உட்கார்றாருன்னு வைங்க, அவர் வந்து என்ன எதிர்பார்ப்பார்? இது வரைக்கும் கிடைக்காத ஒண்ணு அதுல இருக்கணும் எதிர்பார்ப்பார். ஒண்ணு பாதியும் குறையுமா, அது ஒரே ஒரு தரப்பாக கேட்டவர்கள், ஒன்றுமே கேட்காதவர்கள், முழுக்க கேட்டவர்கள், மூன்று பேரும் வந்து உட்காரும் போது இந்த பாடத்திட்டம் மூன்று பேருக்கும் எதையாவது கொடுக்கிறதாக இருக்கணும் அப்படிங்கிறதான் அதுல இருந்த சவால். அப்ப அதற்காகவே வந்து ஒரு ஒரு தீமை உருவாக்கி அந்த அடிப்படையில அதை ஒரு 7-8 அமர்வுகளாக பிரித்து கொண்டோம். பிரபந்தத்துல இன்னும் கூட பிரிக்கலாம், நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா நமக்கு அதற்கு ஏற்ற அரங்கத்துக்குள்ள அதை மாதிரி பிரித்து குழந்தையாக இறைவனை பார்க்கிறது, காதலனாக பார்க்கிறது, அவனை ஒரு குறும்புக்கார சிறுவனாக பார்க்கிறது, அப்புறம் அவனே பரம்பொருள்ங்கிறதை எப்படி பார்க்கிறது, அப்புறம் வைணவ சம்பிரதாயத்திற்கே உரிய வைணவத்திற்கே உரிய அம்சமாக விளங்கக்கூடிய சரணாகதிங்கிறதை எப்படி அதுல இருந்து பார்க்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொரு தனித்தனி ஐடியா வச்சுக்கிட்டு அப்புறம் அதற்கு ஒரு பின்னணி நம்ம கொடுக்காம நம்ம அதுக்குள்ள போக முடியாது. அப்போ அது வந்து ஒரு சித்தாந்த பின்னணியில பாத்தீங்கன்னா தான் அதனுடைய பொருள் நமக்கு புரியும். ஆகவே அந்த சித்தாந்தத்தை விளக்கக்கூடிய சில அமர்வுகளும் அதுல வைத்திருக்கு. பக்தினா என்ன, பக்தி இலக்கியம் என்றால் என்ன, வைணவம்ங்கிறது என்ன, வைணவ இலக்கியத்திற்குள்ள யாரெல்லாம் பங்களிச்சு, இந்த மாதிரி ஒரு பின்னன் புலம் குறித்த ஒரு அமர்வுகள் 2 அமர்வுகள் வரும், 3 அமர்வுகள் வரும். அதெல்லாம் முடித்த பிறகுதான் நம்ம பாடலுக்குள்ள போறதுன்னு வச்சோம். அது வந்து ஒரு முழுமையான ஒன்றாக அமைந்து வரக்கூடிய எல்லாருக்கும் ரொம்ப 3 தரப்பிற்குமே அது மிக பிடித்த ஒன்றாக மாறிவிட்டது. இந்த இந்த முன்னாலெல்லாம் வந்து சார் என்னென்ன பண்ணியிருக்கேன், இப்படி பண்ணியிருக்கேன், முன்னாடி பேசுறதுக்கெல்லாம் போறேன்னா ஒரு மேடையில பேசுறேன்னா நான் என்ன பேச போறேங்கிறத குறித்த விஷயத்த அவர் ஜெயமோகன் சொல்லி, சார் இதுதான் சார் பேச போறேன், இது சரியா இருக்குல்ல சார் அப்படிலாம் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணி அதை ஒரு உறுதிப்படுத்திப்பேன். அதை மாதிரி இதுக்கு வந்து சார் என்னென்ன தலைப்புல நான் வந்து இதை அப்படி பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் அதுக்கு மேல எதுவுமே கேட்கல, என்ன பாடல் செலக்ட் பண்ணிருக்கீங்க, என்ன பண்ணிருக்கீங்க எதுவுமே கேட்கல. இது அருமையா இருக்கு, எனக்கு தெரியும் நீங்க பண்ணிருவீங்க, நீங்க எப்படி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்படியே பண்ணுங்க.
அப்படின்னு. அவ்வளவு சுதந்திரம் அவருக்கு. இப்ப வரைக்கும் அவர் அதுல இந்த பாட்டை தேர்ந்தெடுத்து வச்சுங்க, இதை இப்படி பண்ணுங்க, இதை அப்படி ஒன்றுமே சொன்னது. அவர் முழுக்க முழுக்க அந்த சுதந்திரம் என்னுடையதுதான். அப்படிதான் அவர் அந்த இடத்த கொடுத்தார். என்னுடைய ஒவ்வொரு கட்டத்திலையும் அவர் தான் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி என்னை தள்ளக்கூடியவராக இருக்கிறார் இப்ப வரைக்கும். அவை வெள்ளிமலை வகுப்புகள் வந்து ரொம்ப மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய அனுபவங்கள். நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. வந்தவர்கள் எல்லோருமே வந்து ரொம்ப நல்ல அனுபவமாக தான் அதை உணர்ந்திருக்கிறாங்க. கடவுளையே நம்பாதவங்க, வாழ்க்கையில வந்து தனக்கு எதுவுமே சரியா நடக்கல அப்படின்னு நினைச்சு வந்தவங்க, அப்புறம் வாழ்க்கையில சில விஷயங்கள் நிகழ்ந்ததுனால கடுமையான குற்ற உணர்விலையும், அப்புறம் வாழ்க்கை தனியை கைவிட்டு விட்டதாக வருந்தக்கூடியவர்கள், இப்படியான ஆட்கள் நிறைய வந்திருக்கிறாங்க. அப்படி வந்திருக்கிற எல்லோருக்குமே வந்து இந்த வகுப்புகள் ரொம்ப பயனளித்ததாக இருக்கிறது. கூடுதலாக முழுமை அறிவுங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி அவங்கள்ட்ட சொல்றது உண்டு, நீங்க இதெல்லாம் யோசிக்கிறீங்கிறதுனால பிரபந்தத்துல இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா, இதை நடைமுறைப்படுத்துறதுக்கு யோகா வகுப்புகள் இருக்கு, அதுக்கு போங்க. அப்புறம் ஆலய கலை வகுப்பு, இப்படி சில வகுப்புகளையும் அவங்களுக்கு என்னென்னலாம் சரியா இருக்குங்கிறத பரிந்துரை செய்து அதை எல்லாத்தையுமே நம்ம பண்ணிருக்கோம். நண்பர்கள் எல்லாரும் அதுக்கு வந்த எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்ல அனுபவமா தான் அதை எடுத்துட்டு. அதே மாதிரி அதை கற்றுக் கொடுக்க வர்ற எனக்கும் ஒவ்வொரு முறையும் அது ரொம்ப நல்ல அனுபவமா. ஏன்னா நீங்க ஒரு ஆசிரியராக இந்த இடத்துல ஆசிரியர்னு சொல்லும் போது நீங்க பெரிய ரோலெல்லாம் கற்பனை பண்ணக்கூடாது, ஒரு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு ஆள்னு வச்சுக்கோங்க. ஏன்னா எழுதுனது ஆழ்வார்கள், உரையாசிரியர்கள் பல பேர் இருக்காங்க, நாம வெறும் மைக் செட்டு. அப்ப நம்ம சொல்லக்கூடியதை வந்து எதிர இருக்கிறவங்க கேட்கிறத அவங்க அதை உணர்கிறார்கள்ங்கிறத நீங்க பார்த்தாலே தெரியும். அவங்க உணர்ந்து மகிழ்றத பார்க்கும்போது நமக்கு ஏற்படுற மகிழ்ச்சி இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப அது அனுபவிச்சா மட்டுமே தெரியும். தான் சொல்லி ஒருத்தருக்கு ஒரு விஷயம் அவர்கள் உணர்கிறார்கள், அவங்க அதை மகிழ்ந்து அதுல இருக்கிறாங்க, ரசிக்கிறாங்கிறத நீங்க பாத்தீங்கன்னாலே அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். அது ஒவ்வொரு முறையும் எனக்கு அந்த அனுபவம் ஒரு ஒரு பெரிய உத்வேகத்தை தரக்கூடியதா தான் இருக்கு. இது சொல்லணும்னு வெள்ளிமலையில இருக்கக்கூடிய எந்த வகுப்புமே உங்களுக்கு அந்த அனுபவத்தை கொடுக்கும். அதனால ஒரு அறிவு நமக்கு, எனக்கு வந்து ஒரு அறிவு வந்து வருது அப்படின்னு சொன்னா அதை நான் ஒரு புத்தகத்துல படிச்சிருவேன், கேட்டுப்பேன், எல்லாம் உண்டு. ஆனா அனுபவிக்கப்படும் அறிவு தான் ஞானமாக மாறும்னு நான் என்ன அளவில் நினைச்சு வச்சிருக்கிறேன். என்ன அனுபவங்கள்ல அது அப்படித்தான் இருக்கு, அப்படித்தான் இருக்கு. அறிவாக இருப்பது அனுபவிக்கப்படும் போது ஞானமாகும். நமக்கு அறிவு ஒரு தகவலா இருக்கும், ஆனா அதை நீங்க அனுபவிக்கும் போது அது உங்களுடைய ஞானம். வெள்ளிமலையில எல்லா அறிவுமே ஒரு துளி ஞானமாக மாற்றி அளிக்கப்படும். அதுக்காகத்தான் அங்க போய் ஒரு 3 நாள் இருக்கிறது.
அறிவு ஞானமாக மாறும் இடத்துலதான் எந்த தொல்லையும் இருக்கக்கூடாதுங்கிறதுனாலதான் அது அப்படி இயற்கையோடு இணைந்த இடமா அது இருக்கு. ஆகவே அது பிரபந்தம் ஒரு ஞானமாக மாறும் இடமா நான் எப்போதும் வெள்ளிமலையை பார்க்கிறேன். எனக்கும் சேர்த்து, நான் உட்பட.
மிக அற்புதமான பதில் ஜாஜா. ரொம்ப நல்லா இருக்கு. நான் எனக்கே வந்து அங்கே உங்களுடைய வகுப்புகள் நாங்க வீடியோ இதுல ஆன்லைன்ல கேட்கிறோம்னாலும் நேர்ல வந்து கேட்கணுன்றது என்னுடைய ரொம்ப ஒரு பெரிய ஆசையா இருக்கு. அது பார்ப்போம் நிறைவேறுதான்.
முந்தைய பதில் பத்தி, ஆமா ஜமீலா, என்னைக்கு நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்க போதோ நேர்ல போய் அந்த வகுப்புகளை கேட்கறதுக்கு. ஏன்னா அந்த மணிநீளம் இதுல இருந்தே எனக்கு கிடைத்தது, தனிப்பட்ட முறையில எனக்கு கிடைத்தது மிக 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 அரிய ஒரு பொக்கிஷமான அந்த அறிவு தான், ஞானம் இல்லை. அதையே நான் ரொம்ப பெரிய பொக்கிஷமா இப்போ நான் ஆழ்வார்கள் பாசுரங்கள்ல படிக்கும்போது எனக்கு ஏற்படுற உணர்வு வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முந்தி சுத்தமா அதுல 1% கூட இல்லை. அதுக்கும் சேர்த்து என்னுடைய நன்றிகள். என்னுடைய அடுத்த கேள்வி வந்து தொலைக்காட்சி, இந்த சுழல் தொலைக்காட்சி தொடர்ல உங்களுடைய பங்கு என்ன? ஏதோ உங்க பங்கு இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம். திரைத்துறை சார்ந்து கதையிலேயோ உரையாடல்கள்லயோ ஏதாவது பங்களித்திருக்கிறீர்களா?
அவரு ஜெயமோகனுடைய நண்பராக நாங்க அறிமுகமான அதே காலத்தில் அறிமுகமானவர் நண்பர் தனசேகரன், தனான்னு கூப்பிடு. இப்போ பொன்னியின் செல்வன்ல அவர் ஒரு முக்கியமான இயக்குனர்கள் ஒருவர், துணை இயக்குநர்கள் ஒருவர். அவரே தனியா வானம் கொட்டட்டும் போன்ற படங்களை எல்லாம் இயக்கியவர். படை வீரன்கிறது அவருடைய ரொம்ப முக்கியமான ஒரு படம். தனா வந்து எப்போதும் அவர் நீங்க திரைத்துறையில ஏதாவது செய்யணும் ஜாஜான்னு சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய நண்பர். அப்போ தனா வழியாகத்தான் இந்த சுழல் இதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு வந்தது. அதாவது இந்த சுழல்ங்கிற ஓடிடி சீரீஸ் எடுத்துட்டாங்க. எடுத்த பிறகு அதுல ஏதோ ஒரு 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 அது சரியா இருக்கா இல்லையான்னு அவங்களுக்கு சொல்ல முடியல. ஏதோ சம்திங் அதை ஒரு தடவை பார்த்துடணும்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்துட்டே இருக்கு. ஏன்னா அது வந்து பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது வந்து ஒரு ஒரு மித் அண்ட் லெஜண்ட். நமக்கு நம்முடைய தொன்மத்தையும் அந்த தொன்மம் சார்ந்த ஒரு கதை இருக்கு இல்லையா, தொன்மம் சார்ந்த கதையை அடிப்படையாக வைத்தும் புனையப்பட்ட ஒரு நவீன கால கதை. அப்ப இந்த தொன்ம கதையில இருக்கக்கூடிய விஷயங்கள் இந்த நவீன கதைக்குள்ள எதிரொலிக்கக்கூடிய தருணங்கள் தான் அதுல வருது. அப்ப அது சரியா இருக்கா இல்லையான்னு அவங்களுக்கு சந்தேகம். அப்ப அது தெரிஞ்ச யார்ட்டையாவது கேட்கணும் போது தனா வழியாக என்கிட்ட கேட்டாங்க, நீங்க அதை பார்த்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி. அப்போ அது ஓடிடி வந்து அந்த இதுல ஓடிடியில ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே தனியா எனக்கு அனுப்பி வச்சாங்க. அப்ப அதை பார்க்கும்போது அதுல நிறைய இடங்கள் தவறா இருந்ததுன்னு தெரிஞ்சது. அப்போ அவங்க சொல்லும் போது ஒரு 3-4 கட்டங்களுக்கு இங்க எங்கிட்ட பேசிய சென்னையில இருக்கிறவர், அப்புறம் அவங்க சதன் ரீஜன்னு சொல்லி பெங்களூர்ல இருந்து பேசினாங்க, ஹைதராபாத்ல இருந்து பேசினாங்க. அப்புறம் அதுக்கு மேல இந்த இதையெல்லாம் பாத்துக்கிற இன்சார்ஜ் இன்னொருத்தர். ஏன்னா இவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணா இவங்களால அவங்களுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. அப்ப கடைசியா மும்பையில இருக்கிறவங்களும் பேசினாங்க. அப்புறம் கடைசியா அதனுடைய தயாரிப்பாளர்களே நேரடியாக போன்ல கான்கால்ல வந்தாங்க. அப்ப அவங்க நாங்க சரியா தான் எடுத்திருக்கோம் அப்படின்னு உறுதியாக ஆரம்பிச்சாங்க. அப்புறம் அந்த சில இடங்களை சொன்னாங்க, இந்த இடங்கள் எப்படி சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க, எந்த அடிப்படையில பண்ணுங்க இந்த விஷயத்த பண்ணுங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு நம்ம முக்கியமா ஒரு விஷயத்த சொல்லணும்னா, நமக்கு தமிழ்நாட்டுல தொன்மங்களுக்கோ தொன்மம் சார்ந்த இந்த புராணம் சார்ந்து வரக்கூடிய கதைகளுக்கோ பஞ்சமே கிடையாது. நீங்க நிறைய எடுக்கலாம் இப்பவும். அது வந்து தொன்மம் வந்து இந்நவீனத்துல சேரக்கூடிய பாயிண்ட் நிறைய இருக்கு, அப்படி செய்யலாம் நீங்க. ஆனா நமக்கு நம்ம தொன்மம் குறித்த சரியான புரிதல் இல்லை. அப்ப அதை எடுக்கும்போது அதுக்கு ஒரு பேசிக் ரிசர்ச் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு இல்லையா? அதற்கு அடிப்படையாக ஒரு ஆய்வு செய்திருக்கு. ஆய்வுனா நீங்க அப்படியே ஒரு பெரிய டீமை இறக்கி பண்றது இல்லை, ஒரு குறைந்தபட்ச நம்பகத்தன்மையை உருவாக்கக்கூடிய தரவுகளின் தொகுப்பை நீங்க கையில வச்சிருக்கீங்க. அதன் அடிப்படையில தான் நீங்க அந்த கதை, திரைக்கதை, வசனம் ஆகியவற்றை நீங்க உருவாக்க முடியும். அப்ப அதுதான் அடிப்படை. அப்ப அதுக்கான அந்த பேசிக் ரிசர்ச் ஒர்க் எங்க நீங்க பண்ணீங்க? அப்படி ஒன்றும் பண்ணலன்னு நான் கொஞ்சம் கடுமையாக சொன்னேன். அப்ப அவங்க உண்மையிலே அவங்க புஷ்கர் அண்ட் காயத்ரி அவங்க தான் அதனுடைய தயாரிப்பாளர். அவங்க ரொம்ப ரொம்ப டக்குன்னு அதை ஏத்துக்கிட்டாங்க. ஆமா, நாங்க அதை கொஞ்சம் யோசிக்கிறது, நாங்க கேட்டோம், நான் அந்த ஊர்ல இருக்கிறவங்க சொன்னாங்க, நாங்க அதை அவங்க ஊர்ல இருக்கிறவங்க சொல்லுவாங்க, ஆனா நீங்க அதை கொஞ்சம் அவங்க யாரு, அதோட அவங்க எவ்வளவு சம்மந்தப்பட்டவங்கன்னு பார்க்கணும். ஆமா, நாங்க அதை பார்க்கல, நாங்க அதை கவனிச்சிருக்கல, அது எங்களுடைய இதுதான், இப்ப என்ன பண்ண முடியும்னு தெரியல, திரும்ப ரீஷூட் பண்ணணும்னா அதுன்னு யோசிச்சாங்க. இப்ப அப்படி இல்லை, கிட்டத்தட்ட நீங்க 80% சரியா இருக்கு, சில இடங்கள்ல வசனங்களை சரியா லேசா மாத்துறதன் வழியாகவே அதை சரி செய்திட முடியும் அப்படின்னு அதை சொல்லி அந்த மாற்றங்களை மட்டும் அவங்களுக்கு செய்து கொடுத்தேன். அது சிறப்பாக வந்து நல்ல பெயர் பெற்றது. அப்புறம் சுழல் 2 ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க அதை தான் நான் பாராட்டுவேன். அந்த முதல் பகுதியில எதை நீங்க செய்யலைன்னு சொல்லி சுட்டி காட்டினமோ அதை ரெண்டாவது பகுதியில சரியா செய்தாங்க. அவங்க திரும்ப கூப்பிட்டு குலசை முத்தாரம்மன் திருவிழா இருக்கு இல்லையா, அதை அடிப்படையாக வைத்து ரெண்டாவது பகுதி எழுதலான்னு இருக்கோம். எங்களுக்கு அது குறித்த அந்த அடிப்படை ஆய்வுகளை நீங்க செஞ்சு தர முடியுமான்னு கேட்டாங்க. இப்போ குலசை முத்தாரம்மன் ஒண்ணு எப்போதும் நான் பார்த்து வளர்ந்த இடம் தான், திருநெல்வேலியில இருந்து பக்கம் தானே, அதை இருக்கிற இடம் தான். அதுல ஆச்சரியமான விஷயம் உண்டு. குலசேகரப்பட்டினம் ஒரு அம்மன் மட்டும் இருக்கிற இடம் இல்லை, அங்க 7 பேர் இருப்பாங்க.
உள்ளூர்காரங்கள்ட்ட கேட்டீங்கன்னா பழைய ஆட்கள்கிட்ட 7 பேர் அக்கா தங்கச்சின்னு சொல்லுவாங்க. சப்தமாதர்கள் வந்து அமர்ந்த இடம். நமக்கு இந்த சப்தமாதர்கள் வந்து வைதீக புராணங்கள்ல 7 பேருக்கு 7 பேர் இருக்கும்னா, நாட்டார் மரபுல அதே 7 பேர் இருப்பாங்க, அதே 7 பேருக்கு வெவ்வேறு பேர் இருக்கும், இயல்பு ஒரே மாதிரி இருக்கும். இப்ப ராக்காச்சின்னு உட்காந்துருப்பான்னா ராட்சசி சாமுண்டியினுடைய வடிவமா இருப்பா அவ. பேச்சியாயி அவ பேராச்சின்னு பேச்சியாயி அவ ஒரு என்ன சொல்றது கொன்று உண்ணும் காட்சியோட ஒரு தோற்றத்தோட உட்கார்ந்துருப்பா. அப்ப நீங்க இந்த 7 உருவம் 7 பேரும் அங்க ஒவ்வொரு இடத்துலயும் அந்த ஊர்ல ஒவ்வொரு பகுதியில உட்கார்ந்துருப்பாங்க. இவ கோயிலை சுத்தி இருக்கிற தெருலயே 4 பேர் இருப்பாங்க. அந்த 7 பேர் மரபுல அது அங்க இருக்கக்கூடிய சில குடும்பங்களுக்குள்ள அந்த 7 பேரினுடைய வழிபாடு பிரித்து கொள்ளப்பட்டதெல்லாம் அந்த ஊர்ல இருக்கிற பழையவங்க ஆட்கள் சொல்லக்கூடிய கதை. குறிப்பாக பொற்கொல்லர் சமுதாயம் தான் இந்த அம்மாவை வணங்கி வந்தவங்க, இதை கொண்டு வந்தவங்க. அப்ப இப்படியாக இந்த மித்து எல்லாம் அதற்குள்ள இருந்து அதிலிருந்து இதை கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்து அதை எல்லாத்தையுமே அவங்களுக்கு செய்து கொடுத்து அந்த அடிப்படையில் அவங்க அதனால அந்த 7 பெண்கள் வந்து வர்ற மாதிரி சுழல் 2ல இருக்கும். அது ரொம்ப நல்லா செய்திருந்தாங்க. அந்த அந்த மித் அண்ட் லெஜண்ட் ரொம்ப சரியா பொருந்தி வர்ற மாதிரி அதில் கொண்டு வந்தாங்க. அப்புறம் நண்பர் அகர முதல்வன் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாரு. அதனால அவருக்கு வந்து ஒரு ஸ்கிரிப்ட் இப்போ நம்ம இராமுருகனுக்கு நம்ம விஷ்ணுபுரம் விருது விழா கொடுத்தோம். அப்ப இராமுருகனுடைய படைப்புகள் எப்போதுமே வந்து அந்த மாய யதார்த்தவாதத்திலே நிக்கிறதுனால அந்த மாய யதார்த்தவாதத்தின் அடிப்படையிலேயே அவருடைய டாக்குமெண்ட்ரியையும் பண்ணணும்னு சொல்லிட்டு டாக்யூ ஃபிக்ஷன் அப்படிங்கிற முறையில அவங்க பண்ணலான்னு அகர முதல்வர் முடிவு பண்ணார். டாக்யூ ஃபிக்ஷன், டாக்குமெண்ட்ரிங்கிறது என்ன இருக்கோ அதை அப்படியே காட்டக்கூடியதாக இருக்கும், what it is அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்கும். டாக்யூ ஃபிக்ஷன் அப்படிங்கிறது வந்து என்ன இருக்கோ அதைத்தான் சொல்லும், ஆனா அதுக்கு ஒரு ஃபிக்ஷன் முறையை, ஒரு புனைவு முறையை கையாண்டு எது இருக்கிறதோ அதை சொல்லும். அதான் டாக்யூ ஃபிக்ஷன் அப்படின்னு சொல்றது. ஆகவே டாக்யூ ஃபிக்ஷன் முறையை நம்ம இராமுருகனுக்கு பயன்படுத்தலாம், மாயதார்த்தத்துக்கு சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு என்ன செய்யறதுன்னு யோசிச்சு அதை ஒரு கூத்து வடிவத்துல ஒருத்தன் வந்து இப்ப இருக்கிற ஒரு நவீன வாசகனை ஒரு அதாவது அந்த கூத்திலிருந்து வரக்கூடிய கட்டியக்காரன், ஏன்னா கட்டியக்காரன் எல்லாம் தெரிஞ்சவனா இருப்பான். கூத்துல வரக்கூடிய கட்டியக்காரன் எல்லா கதாபாத்திரங்களையும் தெரிந்தவனாக, எல்லா சம்பவங்களும் தெரிந்தவனாக, எல்லா காலத்தையும் உணர்ந்தவனாகத்தான் கட்டியக்காரன் வந்து இடையிடையில பேசிட்டு போவான். ஆகவே ஒரு கட்டியக்காரனாக வரக்கூடிய ஒருவன் இன்றைய நவீன இலக்கியத்துல இருக்கிறவங்க பேசினா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி வந்ததுக்கு அப்புறம் அதற்கு ஏத்த மாதிரி அந்த அந்த ஸ்கிரிப்ட் வசனங்கள் அதை எழுதி கொடுத்தேன். அதுவும் நன்றாக வந்து சிறப்பாகவே அமைந்திருந்தது.
நம்ம இவ இன்னொரு நண்பர் கேட்டுக்கிட்டதுனால அவங்களுடைய ஸ்கிரிப்டை, படத்தினுடைய திரைக்கதையை வந்து தமிழ் படுத்தி கொடுத்தது. இதை மாதிரி ரொம்ப நண்பர்கள் கேட்டுக்கிறதுனால செய்து கொடுக்குறேன். அது வாய்ப்புகளை தேடி போறதோ அல்லது அதற்காக முயற்சி பண்றதோ இல்லை. நம்ம அங்க இருக்கிற நண்பர்கள், தெரிந்து வரக்கூடிய நண்பர்கள் கேட்கறாங்கிற பட்சத்துல அதை செய்து கொடுக்கிறேன்.
ஜாஜா, இலக்கியத்துறையில உங்களுடைய எதிர்கால திட்டம் என்ன? நீங்க சிறுகதை நாவல்கள் எழுதிட்டு இருக்கீங்களா? ஓகே.
அது எதிர்கால திட்டம்னு ஒன்றும் தனியா இல்லை. ஏன்னா திட்டமிட்ட எதிர்காலத்தை பத்தி நான் எப்போதுமே யோசிச்சது இல்லை. அது இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட எந்த திட்டமும் இல்லை. ஆனால் வாசகனாக நான் இருப்பேங்கிறத மட்டும் உறுதியா சொல்லிக்க முடியும். கடைசி வரைக்கும் வாசகனா தான் இருப்பேன் எதிர்காலத்துல. அதுதான் எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமான இடமா இருக்கு. இன்னும் சொல்லப்போனா சுமைகளற்ற இடமா இருக்கிறது வாசகனா இருக்கிற இடத்துல. ஆனா எழுத்து சில தூண்டுதல்களால உருவாகி வரக்கூடியதாக இருக்கலாம். ஜெயமோகன் வந்து எப்போதும் என்னைய நீங்க எழுத வேண்டிய ஆள் எழுதாம இருக்கீங்க எழுதாம இருக்கீங்கன்னு என்னை பல முறை அவரு என் மேல கோவப்பட்டிருக்கிறாரு. ஆனா அவராவது அவை நாகரிகம் கருதி கொஞ்சம் தனியா இருக்கும்போது திட்டுவார்னு வைங்க. ஆனா எம் கோபாலகிருஷ்ணன் எல்லாம் வந்து நேரடியாவே சொல்லக்கூடிய ஆட்கள். எழுதாம இருக்கிறது ஒரு கிரிமினல் குற்றம் அப்படிங்கிற ரேஞ்சில தான் மோகனரங்கர் திட்டுவாருன்னு அப்படிதான் இருந்திருக்கு. அப்புறம் நண்பர்கள் கேட்டுக்கிறாங்கிறதுனால தான் தெய்வநல்லூர் கதைகள் எழுத ஆரம்பிச்சேன். அதை எழுதி சொல்வனத்துலதான் தொடராக வந்து கொண்டிருக்கிறது. அப்புறம் அது ஒரு சின்ன இடைவெளி விழுந்தது. உங்களுக்கு இன்றைக்கு சொல்லக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னா, இன்றைக்கு மதியத்தோடு தெய்வநல்லூர் கதைகளை எழுதி முடித்து விட்டேன். அது நிறைவு பெற்றது. அது வந்து ஒரு நாவலுக்குரிய இதோட அது வந்திருக்கிறது. அதை வந்து ஒரு பதிப்பாளர் கேட்டிருக்கிறாங்க, கட்டாயம் நாங்க வெளியிடணும், நீங்க எங்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி அவங்க கேட்டிருக்கிறாங்க. அதனால இந்த ஆண்டு என்னுடைய தெய்வநல்லூர் கதைகளை புத்தகமாக எதிர்பார்க்கலாம். நிலத்தோடு நீரேயும் எழுதி கொண்டிருக்கிறேன். அது அல்புனைவு. அது சங்க இலக்கிய பாடல்கள்ல இருக்கக்கூடிய சூழியல் கருத்துக்களை அடிப்படையாக கொண்ட கட்டுரை தொடர். அது அந்த கட்டுரை தொகுப்பையும் வெகு விரைவில் நூலாக பார்க்கலாம். சிறுகதைகளை பொறுத்த வரைக்கும் சிறுகதைக்கான யோசனைகள் நிறைய இருக்கு. தொடர்ந்து எழுதுவேன்னு தான் நினைக்கிறேன். எதிர்கால திட்டமாக எதுவும் இல்லை. நான் பயிற்சி வகுப்பு எடுப்பேன்னோ, பிரபந்தங்கள் எடுப்பேன்னோ, எப்படி இது வரைக்கும் அதை யோசிச்சு செய்தது இல்லையோ அதை போல இதுவும் இன்னும் எதை வேணாலும் நடக்கலாம், அவ்வளவுதான். இலக்கியத்துக்கு ஒப்பு கொடுத்து விட்டு அது என்ன என்னை செய்ய சொல்லுகிறதோ அதற்கு காத்திருக்கிறேன்னு வச்சுக்கலாம், அவ்வளவுதான்.
அருமை.
ஜாஜா.
அந்த தேவநல்லூர் கதைகள் வந்து அதுக்கடுத்த அத்தியாயங்கள் வெளிவரும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். நான் ரொம்ப ரசிச்சு படித்தேன் அந்த தொடரை. ஒரு காலத்துடைய பள்ளி பருவம் எப்படி இருந்ததுங்கிறத விட அதனுடைய இறுதி கால அந்த அதனுடைய சில பருவங்களை வந்து அந்த நிகழ்வுகள் வந்து எனக்கு தொடர்பு படுத்தக்கூடியதாக இருந்தது. அதனால அது வெளிவருவதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி.
நல்லது.
வாழ்த்துக்கள் ஜாஜா. ஆமா, ரொம்ப நான் உங்களுடைய கதை வர்றது வந்து நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். ஜெயஸ்ரீ, நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ரெண்டு விஷயம் சொன்னாங்க. ஒண்ணு, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னு. அந்த மாதிரி உங்களுடைய இலக்கிய ஆளுமையை வந்து நாங்க சின்ன சின்ன அந்தந்த நகழும் நிகழும் அவர் உங்களுடைய உரையோ உங்களுடைய கலந்து தொகுத்து அளித்தல் எல்லாத்துலேருந்தும் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா அப்புறம் எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, நான் பிரபந்த வகுப்புகள்ல வந்தபோது நான் வந்து நேரடியாக வகுப்புக்கு வந்தது கொஞ்சம், ஆனால் அதனுடைய ரெக்கார்டிங் பார்த்துட்டே தான் இருக்கேன். அப்போ அதில் எனக்கு கிடைத்தது வேற ஒரு கோணம் உங்களோடது. பாலா முதல்ல இதுல வீடியோல சொன்ன மாதிரி ஒரு யானையை 4 குருடங்க வந்து ஒரு பக்கம் வாலை மட்டும் பிடிச்சி பார்த்து ஒருத்தர் தும்பிக்கையை மட்டும் பிடிச்ச மாதிரி வேற வேற கோணங்கள் வந்து உங்களுடைய பரிணாமங்கள் வந்து எங்களுக்கு வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கு வேற மாதிரி. உங்களுடைய அந்த 360 டிகிரி கோணத்துல முழுசா புரிஞ்சுக்கிட்டோம் உங்க இலக்கிய ஆளுமை அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த நேர்காணல்கள் மூலமா உங்களுடைய முழு ஆளுமையை வந்து ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது. நான் சொல்ல விரும்புவது ஒன்றுதான், நீங்க கத்துக் கொடுத்துட்டே இருக்கணும், நாங்க உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டே இருக்கணும். நன்றி. அதுதான்.
சரியா சொன்னீங்க. ஆமா, ரொம்ப அருமையா சொன்னீங்க ஜெயஸ்ரீ. ஜாஜா, உங்களுடைய பல வேலைகளுக்கு இடையில எங்களுக்காக நேரம் ஒதுக்கி பொறுமையா எல்லா கேள்விகளுக்கும் பதில் அளிச்சு Solvanam நிகழ்வுக்கு மேலும் மெருகு சேர்த்திருக்கீங்க. மிக்க நன்றி ஜாஜா. Solvanam வாசகர்களுக்கு ஜா ராஜகோபாலன் அப்படின்ற ஒரு இலக்கிய ஆளுமையை முழுமையாக தெரிந்து கொள்ள இந்த நிகழ்ச்சி உதவும் அப்படின்னு நாங்க நம்புறோம். ரொம்ப நன்றி. நன்றி ஜாஜா. நன்றி ஜெயஸ்ரீ.
நன்றி. Solvanam வந்து முதல் முதல்ல நான் ஒரு எழுத எனக்கு கிடைச்ச தளம் வந்து Solvanam. கிரி வந்து சென்னை வந்திருந்தப்போ பேசிட்டு இருந்தப்போ நான் இன்சூரன்ஸ்ல நடந்த சுவையான சில விஷயங்களை சொல்லி, ஏய் நல்லா இருக்கு, இதே நீங்க எழுதலாமேன்னு கேட்டாரு. இதெல்லாம் எழுதுனா நீங்க சொல்வனத்துல போடுவீங்களா ஏன்னு கேட்டேன். நீங்க ஒரே இலக்கியம் அறிவியல் அப்படின்னு எல்லாருமே வந்து ரிசர்ச் அந்த ரேஞ்சில் உட்காந்துருக்கீங்களா, ஏன் இதெல்லாம் நீங்க என்ன இப்படி சொல்லிட்டீங்க, நீங்க கொடுங்க வருதா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு கேட்டார். அப்ப அவர் சொன்னதுனாலதான் நான் வந்து சொல்வனத்துல இந்த ஆட்டத்தின் 5 விதிகள் தொடராக எழுதினேன். அதுதான் எனக்கு புத்தகமாக வெளிவந்து ஒரு அடையாளத்தை உறுதிப்படுத்தியது. Solvanam குழுவினருக்கு நான் இன்னொரு நன்றியை நான் சொல்ல வேண்டியது எதுக்குன்னா, ஒரு எழுத்தாளராக இருக்கக்கூடியவர்களை, எழுத்துலக ஆளுமைகளை, கவிஞர்கள், அந்த மாதிரி எழுத்துல இருக்கக்கூடிய நாவலாசிரியர்கள், அவங்க எல்லாரையும் ஒரு ஒரு நேர்காணல் செய்து அவர்களுடைய பின்னணியை விளக்கி அவங்களுடைய படைப்புலகத்தை வெளியே கொண்டு வரக்கூடிய நேர்காணல்கள் நிறைய இருக்கு, நிறைய நல்லா செய்திருக்கு. ஆனால் அதை அந்த எழுத்தை சுற்றி இருக்கக்கூடிய பிற பணிகள் இருக்கு இல்லையா, இலக்கியத்திற்காக செய்ய வேண்டிய பணிகள், எழுத்தை தவிர இலக்கியத்திற்காக செய்ய வேண்டிய பணிகள்னு நிறைய இருக்கு. அதை நிறைய நேரங்கள்ல நிறைய பேர் செய்திருக்கிறாங்க. ஆனா அவர்களையும் நீங்க சரியாக கண்டுபிடித்து, இப்போ என்னை ஒரு எழுத்தாளனாக நான் இந்த இடத்துல முன்வைக்கிறது இல்லை. ஆனா ஒரு இது நீங்க அந்த இலக்கிய ஆளுமைங்கிற சொல்ல பயன்படுத்துறீங்க. நான் இலக்கியத்திற்காக சில காரியங்களை செய்யக்கூடியவனாக இருக்கேன். அதற்கு சரியான ஒரு அங்கீகாரமாக Solvanam குழுவினர் வந்து இந்த பேட்டியை, இந்த நேர்காணலை செய்திருக்கிறீங்க. உங்களுக்கு இவ்வளவு அவதானிப்பும் இவ்வளவு நுட்பமான கவனிப்பும் இருக்கக்கூடிய Solvanam குழுவினருக்கு என்னுடைய மனம் நிறைந்த நன்றி. இந்த நேர்காணல் ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருந்தது. இதை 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 இது பண்ணி கொடுத்த, இப்படி ஒன்றை செய்த உங்க ஜமீலா அவர்களுக்கும், பாலா அவர்களுக்கும், ஜெயஸ்ரீ அவர்களுக்கும், குழுவினர் அனைவருக்குமே என்னுடைய மனம் நிறைந்த நன்றி.
நன்றி ஜாஜா.
நன்றி.
நன்றி.